நாம ஒரு தகரத்தை தொட்டாலும் அது தங்கமாகும். சித்தனாவதற்கு தகுதி முதல்ல ஆணவம், நான் என்கின்ற அகந்தை அழிய வேண்டும். மனைவி கதறுவாள், அழுவாள், துடிப்பாள். இதையே ஒரு நாடகம் என்று தான் சொல்கிறேன். ஏனென்றால் பால் கறந்து கொடுக்கும் ஒருத்தன் பாலில் தண்ணி விட்டுருவான், இது பால் சுத்தமான பாலுங்கன்னு சொல்லுவான். தொழில் நிமித்தமாக பொய் சொல்லுதல், இப்படி எல்லாருமே ஏதேனும் ஒரு செய்தியை மறைத்து பேசுவதுதான் பொய். ஆக உண்மையாக மாறணும். உண்மையே முதல்ல பேசணும். உண்மையே பேசவே முடியாது. உண்மையாக செயல்படுதல் என்பது அதை விட சிரமம். உண்மையாகவே மாறினால் நமக்கு சித்து கைகூடும். உண்மை டோட்டலா உண்மையாக மாறும்போது சத்தியம் நம்மிடம் வந்துடும். யார் ஒருவர் சத்தியத்தை தன் பக்கத்தில் வைத்துக் கொள்கிறாரோ அவங்க கிட்ட சித்து பேசும். மெய் ஞானம் அவர்களிடம் தோன்றும். உண்மையை பேசிக்கிட்டு இருக்கிறவங்க கிட்டயே நல்ல நறுமணம் வீசும். உண்மைக்கு அவ்வளவு வலிமை உண்டு. 100% ஒட்டுமொத்த உண்மைதான் சத்தியம். எதுவும் கலக்காத ஒரு நிலைதான் சத்தியம். சத்தியவானாக மாறுகிற போது வினை கரைத்து விட்டொழித்து பற்றறுத்தால் உங்களிடம் சித்து பேசும். எல்லா வினைகளையும் கரைக்கணும், எல்லாத்தையுமே விட்டொழிக்கணும். அப்பதான் பற்று, நம்மை பிடித்த குடும்ப பற்று, சொத்தின் மீது பற்று, இல்லை உலக ஆசைகளின் மீது பற்று, இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் விட்டொழிக்கிற போதுதான் உண்மை நிலையாக மாற முடியும். உண்மையினுடைய ஒட்டுமொத்த தாக்கம் சத்தியமாக மாறும். அப்போ நாம ஒரு தகரத்தை தொட்டாலும் அது தங்கமாகும். ஆக சித்தனாவதற்கு தகுதி முதல்ல ஆணவம், நான் என்கின்ற அகந்தை அழிய வேண்டும். நான் என்கின்ற செருக்கு ஒருவன் கிட்ட இருந்துச்சுன்னா அது அவனையே வீழ்த்திடும். நான் இதை கட்டினேன், நான் இதை உருவாக்கினேன், நான் தான் அவனுக்கு திருமணம் செய்து வைத்தேன், நான் தான் அவனை படிக்க வைத்தேன், நான் தான் இதை வாங்கி கொடுத்தேன், நான் தான் இந்த வேலையை அவனுக்கு கொடுத்தேன். இந்த நான் என்கின்ற அகந்தை அதல பாதாள சாக்கடையில் நம்மை தள்ளிவிடும். நான் என்ற அகந்தை கூடாது. நான் என்கின்ற கர்வம் போகணும். சித்தனாவதற்கு அடிப்படை தகுதிகளில் நான் என்ற அகந்தை ஒழியணும். அதான் ஆணவம் மாறணும். கண்மம் என்றால் உலகத்தின் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு. கணவன் மனைவி மீது அன்பு. கண்மம் என்பது தூய தமிழ் சொல்லாக பார்ப்போமேயானால் காமம். காமம் என்பது நாம தப்பாவே புரிஞ்சுக்கிட்டோம். ஒரு ஆணும் பெண்ணும் இணைய கிடைக்கும் இன்பம் காமம் என்பதை எல்லோரும் சொல்வார்கள். ஆனால் சித்த இலக்கியம் சொல்லும் காமம் கன்மம் அதுவல்ல. எதை மனம் விரும்புகிறதோ அதுவே காமம் என்று சித்தர்கள் சொல்றாங்க. உதாரணத்திற்கு நாம் ஒரு கடைக்கு போறோம், சுவையான உணவு வேண்டும் என்று நல்ல கடையா தேடி போவோம். ஏன்னா நாக்கு அந்த சுவைக்கு அடிமையாகிவிட்டது, மீண்டும் அந்த சுவையை எதிர்பார்க்கிறது. அந்த கடைக்கு போனா நல்லா இருக்கும், ஆரிய பவன் போனா காஃபி நல்லா இருக்கும், சரவண பவன் போனா சாப்பாடு நல்லா இருக்கும், பழனி போனா பஞ்சாமிர்தம் நல்லா இருக்கும், சேலத்துல போனா மாம்பழம் நல்லா இருக்கும், திருப்பதிக்கு போனா லட்டு நல்லா இருக்கும், அடுத்தது திருநெல்வேலிக்கு போனா அல்வா நல்லா இருக்கும், அதுல இருட்டுக்கடை அல்வா ரொம்ப நல்லா இருக்கும் என்று மனம் ஒரு பொருளின் மீது ஒன்று வேண்டும் என்பதன் மீது 100% ஐக்கியமாகி விடுவதால் அதன் மீது ஆசை வந்து விடுகிறது. அந்த ஆசையைத்தான் காமம் என்று சொல்கிறார்கள். ஆணும் பெண்ணும் இணைய கிடைக்கும் இன்பம் மட்டும் காமம் அல்ல, மனம் எது வேண்டும் என்று நினைக்கிறதோ அது வேண்டும் என்கின்ற அந்த உச்ச நிலையையே காமம் என்று சித்தர்கள் சொல்றாங்க. சோ அப்படிப்பட்ட அந்த காமத்தை கண்மத்தை விட்டொழிக்க வேண்டும். ஆணவம் ஒழிந்தது, இந்த கண்மம் என்கின்ற இந்த ஆசை ஒழிய வேண்டும். அடுத்தது மாயை. மாயை என்றால் இந்த உலகம் ஒரு நாடக மேடை, அதில் நாம் எல்லோரும் நடித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பயணம் எப்பொழுது வேண்டுமானாலும் நிறைவு பெறும். வெறுமனே வந்து பொன்னையும் பொருளையும் சேர்த்து நிறைய பட்டங்களை வாங்கி குழந்தை குட்டிகளை பெற்று வேலைக்கு ஆட்களை சேர்த்து நகை, பணம், வாகனம், நிலபுலன் என எல்லாவற்றையும் சேர்த்தாலும் இப்பூவுலகில் எப்படி வந்தோமோ அதை போல எல்லாவற்றையும் இந்த பூவுலகிலே விட்டுத்தான் செல்ல முடியும். இதைத்தான் மாயை என்று சொல்கிறார்கள். மாயை என்பது அகல வேண்டும். ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்கன்னா ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருப்பாங்க. அவங்களுக்கு குழந்தைகள் பிறக்கிறது, இரண்டு பேரும் அந்த குழந்தைகளின் மீது மிகுந்த பாசம் இருக்கும். இந்த ரெண்டு பேர்த்துல யாருக்காவது ஒருத்தர் உடம்புக்கு சரியில்லைன்னு ஒருத்தர் கவனிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப முத்தி போய் ஒருத்தர் ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா மனைவி இறந்து விட்டால் கணவன் அழுவான், துடிப்பான், ஐயோ இனிமேல் நாம் என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருந்துவான். அந்த குழந்தைகளை காப்பாற்றும் விதத்தில் இன்னொரு பெண்ணை திருமணம் கூட பின்னாலே செய்துவிட முடியும் என்றால் முதல் மனைவியின் மீது காட்டிய அன்பு அங்கு சற்று மாறுபடுகிறது. அதே போல கணவன் இறந்து விட்டால் மனைவி கதறுவாள், அழுவாள், துடிப்பாள். இதையே ஒரு நாடகம் என்றுதான் சொல்கிறேன். ஏனென்றால் அடுத்த நாள் கணவனை அடக்கம் செஞ்சுட்டு வந்தாச்சு, குழந்தைகளை பார்க்கணும். அதே வருத்தத்தோடு அதே கவலையோடு அந்த மனைவி இருக்க மாட்டாள். குழந்தைகளுக்கு சாப்பாடு செய்யணும், அதை கொஞ்சம் கொஞ்சமா கவலை இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமா அதிலிருந்து மாறுபட்டு வருவார். அப்படின்னா இந்த உலகம் ஒரு நாடக மேடை, எல்லாம் மாயை. பந்தம் வைத்திருப்பதாகவும் பாசம் வைத்திருப்பதாகவும் நம்ம நினைச்சுக்கிறோம். அல்லது லட்சக்கணக்கில் செலவு செய்து ஒரு மகனை படிக்க வைக்கிறோம். நம்ம மரணமானா தனியாக தான் போகணும். பல லட்சம் செலவு செய்து படிக்க வைத்தாலும் பையன் அங்கே, பல லட்சம் செலவு செய்து டாக்டருக்கு பொண்ணை படிக்க வச்சாலும் பொண்ணும் அங்கே. மரணம் என்ற ஒன்று வந்துவிட்டால் தனியே தான் பயணம். எத்தனை வீடு வாங்கியிருந்தாலும் எத்தனை சொத்துக்கள் சேர்த்திருந்தாலும் அதெல்லாம் வராது. இப்படிப்பட்ட இந்த மாயா உலகத்தில் நாமும் இந்த நாடக மேடையிலே நல்ல மகா நடிகனாக நடித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நடிப்பு தான் மாயையில் அடங்கி விடுகிறது. அப்ப இந்த உலகத்தின் மீது பற்று இல்லாமல் பட்டும் படாமலும் வாழ்ந்து நாம் யார், எதற்காக வந்தோம்? கணவன் மனைவியாவதற்கு மட்டுமா, குழந்தைகளை பெற்றெடுப்பதற்கு மட்டுமா, அல்லது அந்த குழந்தைகளை வளர்ப்பதற்கு மட்டுமா, அல்லது அந்த குழந்தைகளை படிக்க வைத்து அவர்களுக்கு திருமணம் செய்வது மட்டுமா, அல்லது அந்த குழந்தைகளுக்கும் திருமணம் செய்து வைத்து இதற்குள்ள காலம் முடிஞ்சிருது, நம்ம மண்ணுக்கு போயிடுறோம். நாம பிரம்மத்தினால் படைக்கப்பட்டோம். அந்த பிரம்மத்தினுடைய திருவடியை அடைவதற்கு என்ன முயற்சி எடுத்துக் கொள்ளுகிறோம்? அது எதுவுமே கிடையாது. ஆக செல்லுகிற போது என்றால் இறுதி பயணம் செல்லுகிற போது நாம் எதையுமே எடுத்து செல்ல முடியாது. வாங்கிய வீடு, மனைவி, மக்கள், சொத்துக்கள் எல்லாம் கூட வராது. வாழும் காலத்திலே பிற உயிர்களின் மீது கருணை கொண்டு சேவை செய்கிறோமோ அதன் மூலம் கிடைக்கும் புண்ணியம் மட்டும்தான் நமக்கு வரும். அது கண்களால் பார்க்க முடியாது. இந்த ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்றும் ஒரு மனிதனிடத்தில் இருந்து நீங்குமானால் துறவரம் தானாகவே வந்துவிடும். முற்றிலும் துறப்பதுதான் துறவரம்.
எல்லாவற்றையும் இழுத்து கொண்டு எல்லா சங்கிலியும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுட்டு இருந்தோம்னா அது அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு வர முடியாது. நீங்க கேட்ட கேள்வியில சித்தராவதற்கு என்ன தகுதின்னு கேட்டீங்க. ஒரு மனிதன் ஆணவத்தை நீக்க வேண்டும், கன்மத்தை ஆசையை ஒழிக்க வேண்டும், இந்த குடும்பத்தின் மீது இருக்கும் பற்றையும் அறுக்க வேண்டும். இந்த மூன்றும் நீங்கினால் மனம் செம்மையாகும். அப்பத்தான் வினைகரைத்தோன் விட்டளித்தோன் பற்றறுத்தோன் என்கின்ற நிலை வரும். அந்த நிலை வந்தால் நீங்கள் சாதாரணமாக ஒரு தகரத்தை தொட்டாலும் இது தங்கமாக மாறுக என்றால் மாறும். இது ரொம்ப சிரமம். ஏன்னா உண்மையே பேச முடியல, உண்மையாக செயல்பட முடியல, உண்மையாகவே மாற முடியல. இப்படிப்பட்ட நிலை வருமானால் அவர்கள்தான் சித்த நிலையை அடைகிறார்கள், பெருஞானத்தை பெறுகிறார்கள். மெய்ஞானம் பரவெளியிலிருந்து உங்களுக்குள் புகும். அதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்லுகிறீர்களோ அது நடக்கும். பல சித்துக்களை அதிசயங்களை செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு ஏற்படும். இப்படித்தான் சித்தராக முடியும். எல்லோராலும் சித்தராக முடியாது. ஏனென்றால் கோடியில் ஒருவருக்கு மட்டுமே இந்த மாதிரியான ஒரு நிலை வரலாம், அல்லது பல கோடியில் ஒருவர் இந்த நிலையை அடையலாம். விரல் விட்டு எண்ணி பாருங்கள். ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், கௌதம புத்தர், வள்ளலார் என பல கோடி பேரில் ஒருவர் தான் மாணிக்கமாக இந்த உலகத்தில் ஜொலிக்க முடிகிறது. சித்தனாவது அவ்வளவு எளிதல்ல. சித்தனுக்குண்டான தகுதிகள் இவை. இந்த தகுதிகளை வளர்த்து கொண்டால் நிச்சயம் சித்தனாக.